வணக்கம். கடகராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கடகராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நான்காவது ராசி, சுகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, தாயாரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். கடகராசி அப்படின்னாலே வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட் அதிகமான ஒரு ராசி, ஒரு சென்டிமெண்ட் வந்து அதிகம் உள்ள ஒரு ராசி, ஒரு பாசமான ராசி. பொது சேவையில் வந்து அதிக ஒரு ஈடுபாடு கொண்டவங்களாக இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க. கடகராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஜூன் மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது ஜூன் 6ஆம் தேதி புதன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் 15ஆம் தேதி சூரியன் வந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் 23ஆம் தேதி புதன் வந்து கடகராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஸோ புதன் மட்டும் ஜூன் மாதத்தில் 2 டைம் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் செவ்வாயும் சூரியனும் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகிறாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து ஜூன் மாதத்தை பொறுத்தளவுக்கு அதே இடத்துல தான் வந்து இருக்க போகிறாங்க. சரி, இப்போ எப்படி இருக்குது கடகராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறார். இவர் வந்து ஜூன் 7ஆம் தேதி வந்து சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். ஸோ கடகராசிக்காரங்க வந்து இப்போ தான் வந்து அஷ்டம சனியிலேருந்து முழுமையாக வந்து வெளியில் வந்திருக்கிறாங்க. இப்போ தான் படிப்படியாக வந்து அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்பட்டுருக்கு. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நிறையா மாற்றங்களை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கிறாங்க. சுகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல வந்து அமர்ந்து தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து சுகஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறார். சுகாதிபதி வந்து சுகஸ்தானத்தை பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருந்தாலுமே தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து சுகஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறாங்க. சுகாதிபதியும் வந்து சுகஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறார். குரு பகவானும் வந்து சுகஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறதுனால சுக மேன்மைகள் வந்து ஏற்படுறது. நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். ஏன்னா அந்த வீட்டு அதிபதியாக அந்த வீட்டை பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பத்தாவது குருவும் பார்க்குறார். அப்போது சுக மேன்மைகள் ஏற்படுறது, வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு ஆதாயமான பலன்கள் வந்து நடக்கிறது. ஒரு சில பேர் வந்து பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி மாற்றணும்னு நினச்சிவிங்க, இந்த காலகட்டத்தில் வந்து மாற்றுவாங்க. அப்புறம் நல்ல வீடு வேணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வீடு வந்து அமையும். கடகராசிக்காரங்களுக்கு வந்து லக்ன ரீதியாக வந்து நல்ல தசாவுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா சொந்த வீடே வந்து அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இடம் வாங்கி போடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும்.
அது சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால சுக மேன்மைகள் ஏற்படுறது, தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து நல்ல முறையில் வந்து இருக்கிறது, தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது. படிப்பு 4ஆம் இடம் அப்படிங்கிறது கல்வியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டை குரு பகவானும் பார்வை செய்கிறது, சுக்கிர பகவான் பார்வை செய்கிறதுனால கடகராசிக்காரங்க வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு மதிப்பெண்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, ஆசிரியர்கள் மூலிமா வந்து ஒரு பாராட்டு வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, கல்வி படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக வந்து ஏற்படுத்தும். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு சுகஸ்தானத்தை வந்து குரு பகவானும் சுக்கிரனும் பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து லாபஸ்தானத்தில் ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்படிங்கும்போது பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் ஏற்படாது. தனாதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம்தான். சூரியன் வந்து தனாதிபதியாக இருந்து அவர் லாபஸ்தானத்துக்கு போயிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பொருளாதார வரவுகளில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடைகளும் இருக்காது. கடகராசிக்காரங்களுக்கு வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்துல வந்து பலம் பெற்று அமர்ந்திருக்கிறதுனால கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு வந்து சுப விரய செலவுகள் ஏற்படுறது, நகை எடுத்து வைப்பாங்க, குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு முதலீடு பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு சுப விரய செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இந்த மாதிரி சுப விரய செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே கடகராசிக்காரங்களுக்கு அதிகமாக ஏற்படும். 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம், நீங்கள் படுத்து உறங்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு படுக்கும்போது ஒரு தேவையில்லாத சிந்தனைகள் வந்து வராது. படுத்தீங்கன்னா நிம்மதியாக உறங்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து கட்டாயம் வந்து ஏற்படுத்துவார். பகவான் வந்து 12ஆம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். அப்போ 6ஆம் வீடு வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். 6ஆம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உத்தியோகத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், கடனை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போது பேங்க்கில் ஏதாவது லோன் எதிர்பார்த்துட்டு இருக்கிற கடகராசிக்காரங்களுக்கு அந்த பேங்க்கில் லோன் வந்து செலெக்ஷன் ஆகி அந்த பணம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அப்புறம் நல்ல ஜாப் வேணும், நல்ல வேலை வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல வேலை வந்து அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து 6ஆம் வீட்டை வந்து பார்வை செய்கிறதுனால உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில், லோன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான பலன்கள் வந்து நடக்கும். வழக்குகள் ஏதாவது இருந்தாலுமே வந்து உங்களுக்கு சாதகமான பலனை வந்து கட்டாயம் வந்து ஏற்படுத்தும். இல்லை கடகராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில், தனஸ்தானத்தில் வந்து கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அதனால் வந்து உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத அந்நிய உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்காதுங்க. தேவையில்லாத அந்நிய உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க. தேவையில்லாத ஃபுட் பாய்சன், அந்நிய உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவையில்லாத உடல் உபாதைகளை வந்து ஏற்படுத்தும்.
அதனால் இயற்கையான உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் வந்து கேது பகவான் வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கடகராசிக்காரங்க வந்து வரவு செலவில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்புறம் உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூன் 7ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசிக்குள்ளே செவ்வாய் போகிறது வந்து சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் வந்து அந்த ஜூன் மாத கடைசியில் போய் கேது கூட போய் இணைவார். 29 டிகிரியில் தான் வந்து கேது இருக்கிறார். அப்படிங்கும்போது உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்குள்ளே போய் ஜூன் மாத கடைசியில் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 டிகிரி வந்து நெருங்கும் போது தான் அந்த தேவையில்லாத தொழில் சார்ந்த விஷயம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு சின்ன இடைஞ்சல்களை வந்து ஏற்படுத்துவார். ஸோ அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வரன் பார்த்துட்டு இருக்கிற கடகராசிக்காரங்களுக்கு நல்ல வரன் அமையறக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஸோ ஜூன் மாத கிரக அமைப்புகளை பொறுத்தளவுக்கு வந்து நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கிறதுனால மேக்சிமம் அதிகப்படியான யோக பலன்களே உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம். ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், ராசி பலனில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும், நல்ல ஒரு ராஜயோகமான ஒரு காலம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து சொல்லியிருக்கிறீங்க. அவர் ஒரு ஜாதகத்தை வந்து கொடுக்குறார். ரிஷபராசிக்காரர் சந்திரன் வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய தொழில்கள் பண்ணி, அதாவது ஹோட்டல் தொழில் ஆரம்பித்து பல லட்ச ரூபா வந்து லாஸ் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து அற்புதமான யோக பலன்கள் வந்து நடக்குன்னு சொல்கிறீங்க, இது எப்படி இதை எடுத்துக்கிறது அப்படின்னு வந்து கேட்குறாரு. இந்த ரிஷபராசிக்காரருக்கு வந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து பார்த்திங்கன்னா ராகு திசையில் செவ்வாய் புத்தி வந்து நடந்துட்டு இருக்குது. அந்த சந்திரன் கூட சூரியன் செவ்வாய் எல்லாமே வந்து இணைஞ்சிருக்குது. அந்த சந்திரன் வந்து அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து கடுமையான ஒரு பாவத்துவ அமைப்பில் வந்து இருக்கிறார். ராகு திசையில் சந்திர புத்தியில் சந்திரனுடைய தொழிலான ஓட்டல் தொழில் ஆரம்பித்து பல லட்ச ரூபாயை வந்து லாஸ் பண்ணுறார். அப்போ தசாபுத்திகள் வந்து ரொம்ப மெயினாக வந்து ரோல் பண்ணும். வெறும் ரிஷபராசி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சு வந்து அவருக்கு நன்மை நடக்கும் தீமை நடக்கும்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. முழு ஜாதகத்தையும் வச்சு தான் வந்து ஒரு ஜாதகருக்கு நன்மையான பலன் நடக்குமா இல்லை தீய பலன்கள் நடக்குமாங்கிறத வந்து நம்ம தெளிவாக வந்து சொல்ல முடியும். இப்போது சந்திரனை வச்சு நம்ம வந்து 2.25 நாளைக்கு வந்து நடக்கக்கூடிய பலனை வந்து நம்ம துல்லியப்படுத்துகிறோம்.
இது வந்து மேக்சிமம் ஒத்து வரும். ஒரு 30-40% வந்து வேலை செய்யும். உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் அந்த சந்திரன் வந்து எப்படி இருக்குது, வெறும் ரிஷபராசின்னு மட்டும் நம்ம சொல்லாமல் உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் அந்த சந்திரன் வந்து சுபத்தன்மையில் இருக்கிறாரா, பாவத்தன்மையில் இருக்கிறாரா, அதாவது பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறாரா, அமாவாசை சந்திரனாக இருக்கிறாரா, நடக்கிற தசாபுத்திகள் வந்து லக்ன யோகாதிபதிகளுடைய தசாபுத்திகள் நடக்குதா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து நம்ம முழுமையாக வந்து சொல்ல முடியும். ராசி ரீதியாக பார்த்தீங்கன்னா ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி வர்றது ஒரு யோகங்கிறது வந்து ஜோதிட விதி, அதைத்தான் நம்ம வந்து சொல்லுவோம். உங்களுக்கு வந்து அந்த ரிஷபராசியில் வந்து நீங்கள் பிறந்திருந்து உங்கள் லக்ன ரீதியாக வந்து கெட்ட கிரகத்துடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருக்கும்போது கெடுபலனை தான் வந்து அது கொடுக்கும். அதனால வெறும் ராசியை மட்டும் நீங்கள் பார்க்காம லக்ன ரீதியாக வந்து உங்களுக்கு என்ன பலன் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிறது சிறப்பு. நன்றி நண்பர்களே.